Time For Scripture சேனலுக்கு வருக. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். பூமி உருவமற்றதாக இருந்தது. கடவுள் ஒளி உண்டாகட்டும் என்று அறிவித்தார். வெளிச்சம் தோன்றியது. கடவுள் வெளிச்சம் நல்லது என்று கண்டு அதை இருளிலிருந்து பிரித்தார். ஒளியின் பெயர் நாளாகவும் இருண்டதின் பெயர் இரவாகவும் வைத்தார். மாலை வந்தது, காலை வந்தது, முதல் நாள் முடிந்தது. பின்னர் கடவுள் கீழே உள்ள தண்ணீரை மேலே உள்ளவற்றிலிருந்து பிரிக்க ஒரு வானம் இருக்கட்டும் என்று கட்டளையிட்டார். இது நடந்தது. கடவுள் வானத்தை சொர்க்கம் என்று அழைத்தார். மாலையும் காலையும் அதை இரண்டாம் நாளாக குறிக்கின்றன. அடுத்து கடவுள் வானத்தின் கீழே உள்ள தண்ணீர்கள் ஒன்று கூடட்டும், வறண்ட நிலம் தோன்றட்டும் என்று அறிவித்தார். இது நடந்தது. கடவுள் உலர்ந்த நிலத்தை பூமி எனக் கொண்டது மற்றும் சேகரித்த நீரை கடல் எனக் கூறினான். அது நல்லதாக கண்டான். கடவுள் அறிவித்தார், பூமி செடிகள் மற்றும் மரங்களை உற்பத்தி செய்யட்டும். மற்றும் இது நடந்தது. செடிகள் மற்றும் மரங்கள் தோன்றின. ஒவ்வொன்றும் அதன் விதை மற்றும் பழத்தை கொண்டிருந்தது. கடவுள் அதை நல்லதாக கண்டான். மாலை மற்றும் காலை மூன்றாவது நாளை குறிப்பிடுகின்றன. பின்னர் கடவுள் பகலையும் இரவையும் பிரிக்க வானத்தில் விளக்குகள் இருக்கட்டும், விளக்குகள் அடையாளங்களாகவும் நாட்களுக்காகவும் வருடங்களுக்காகவும் இருக்கட்டும் என்றார். இது நடந்தது. கடவுள் இரண்டு பெரிய ஒளிகளை சூரியன் மற்றும் சந்திரன் உருவாக்கினார். மகிழ்வானவை நாளில் அதிக அதிகாரம் கொண்டவையாகவும் குறைவானை இரவில். கடவுள் நட்சத்திரங்களையும் உருவாக்கினான். அவர் அதை நல்லதாக கண்டார். மற்றும் காலை நான்காவது நாளை குறிப்பதாக குறிப்பிடுகின்றன. கடவுள் உத்தி செய்தான், நீங்கள் உயிருள்ளவற்றால் நீரை நிரம்புங்கள் மற்றும் பறவைகள் பூமி மற்றும் விண்மீன்களில் பறக்கட்டும். அவர் பெரிய கடலின் உயிரினங்களை மற்றும் பல பறவைகளை உருவாக்கினார். கடவுள் அதைக் கண்டான். அவர் அவர்கள் மீது ஆசீர்வதித்தார். பண்பு கொண்டு கடல்களை நிரம்புங்கள், பறவைகள் பூமியில் பெருகட்டும். மாலையும் காலையும் ஐந்தாவது நாளை குறித்தது.
பின்னர் கடவுள், பூமியானது அனைத்து வகையான உயிரினங்களையும் கால்நடைகளையும் ஊர்ந்து செல்லும் உயிரினங்களையும் காட்டு விலங்குகளையும் அனைத்து வகையான உயிரினங்களையும் பிறப்பிக்கட்டும் என்றார். கடவுள் பல காட்டு விலங்குகள், கால்நடைகள் மற்றும் தரையில் ஊர்ந்து செல்லும் அனைத்தையும் படைத்தார். அது நல்லது என்று அவர் கண்டார். பின்னர் கடவுள் மீன்கள், பறவைகள், கால்நடைகள் மற்றும் அனைத்து உயிரினங்களையும் ஆள நமது சாயலில் மனிதனை உருவாக்குவோம் என்று கூறினார். கடவுள் மனிதனை தனது உருவில் வடிவமைத்தார். ஆண் மற்றும் பெண் அவர் அவர்களை உருவாக்கினார். கடவுள் அவர்களுக்கு ஆசீர்வதித்தார். பண்பு கொண்டு பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள், அதை கீழே வைக்கிறீர்கள். கடலில் உள்ள உயிரினங்கள், விண்மீன்களில் உள்ள பறவைகள் மற்றும் நிலத்தில் இருக்கும் அனைத்து உயிர்கள் மீது அதிகாரம் உடையவர்கள். பூமியிலுள்ள சகல செடிகளையும் விதையுள்ள கனிதரும் சகல மரங்களையும் நான் உங்களுக்கு கொடுத்தேன். அவைகள் உங்களுக்கு உணவாக இருக்கும். பூமியையும் பறவைகளையும் பூமியிலுள்ள சகல ஜீவராசிகளையும் நான் உங்களுக்கு தருவேன் என்று கடவுள் கூறினார். கடவுள்தான் படைத்த அனைத்தையும் பார்த்தபோது அது மிகவும் நன்றாக இருந்தது. மாலையும் காலையும் ஆறாவது நாளை நிறைவு செய்தன. வானங்கள் மற்றும் பூமியின் படைப்பு அவற்றிலுள்ள அனைத்தையும் சேர்த்து முழுமையாக்கப்பட்டது. ஏழாம் நாளில் கடவுள் தனது வேலையை முடித்த பிறகு ஓய்வெடுத்தார். அவர் ஏழாவது நாளின்கிணையாக ஆசீர்வதித்தார். அதை பரிசுத்தமாக கட்டமைத்தார். ஏனெனில் அவர் தனது அனைத்து உருவாக்கலை அற்றபோது ஓய்வில் இருந்தார். Time For Scripture சேனலை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் குழு சேர்ந்து பகிர்ந்து கொள்வதன் மூலம் எங்களுக்கு உதவுங்கள்.